எல்லா வண்டியுமே நீங்க எங்க போய் எடுத்தாலும் தமிழ்நாட்டுல இது மாதிரி இன்ஜினை காமிச்சு எல்லாமே Shop Video ஃபுல்லாவே நான் இன்ஜினை காமிக்க போறேன். ஏ டு ஜெட் எல்லா வண்டியும் இன்ஜினை காமிக்கிறேன், இன்ஜினை காமிச்சு போறேன். இப்போ வண்டியோட டீட்டெயில் வரும், அடுத்தது இன்ஜின் வீடியோ வரும், எல்லாமே பாருங்க. எல்லாமே இன்ஜினோட தான் காமிக்கிறேன். ஏ டு ஜெட் இன்னைக்கு மொத்த வண்டியை ஒரே டைம் ஸ்டார்ட் பண்ணி ஒண்ணு ஒண்ணா காமிக்கிறேன் பாருங்க. வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல பாருங்க, முதல்ல Bismillah cars இருக்கிற இடம் Vellore to Tiruvannamalai போற Santhavasal. Santhavasal நம்ம ஆபீஸ் இருக்கு. நிறைய பேர் என்ன சார் வீடியோ போடல, வண்டியே வரல ஒரு நாலு நாளா. நாங்க நல்ல வண்டி வந்தா மட்டும் தான் நம்ம போட முடியும். நிறைய குப்பை வண்டிங்க வந்துச்சு, அதான் நான் திருப்பி அமிச்சிட்டேன். என்கிட்ட நல்ல வண்டி வந்தாங்க, இன்ஜின் நல்லா இருக்கணும். கேட்டுக்குள்ள என்ட்ரினாலே ஆயில் போக அடிக்கக்கூடாது. ஆயில் போக அடிக்கிற வண்டி நம்ம கொடுக்க மாட்டோம். இப்ப நம்மளுக்கு டாடா இண்டிகா ஒன்று வந்திருக்குங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு லாஸ்ட், சூப்பரா இருக்கு. பாஞ்சு இல்ல, பதினாலு இல்ல, பதினாறு இல்ல, பதினேழா கொடுக்குறாங்க, பக்காவா இருக்கு. அடுத்தது இனோவா வந்திருக்குங்க. இந்த இனோவா கூட வேற லெவல்ல ஒரு இனோவா நம்மள்ட்ட அப்டேட் வந்துச்சு. இனோவா நம்மள்ட்ட எதுவுமே இல்லை. இப்ப நம்மள்ட்ட இனோவா ஒண்ணு கூட இல்ல. இனோவா சூப்பரா இருக்கு. ஒயிட் கலர்ல நல்லா மில்க் ஒயிட் கலருங்க. வண்டி சூப்பரா இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பது லாஸ்ட், இருபத்தி ஒன்பது வரைக்கும் எஃப்சி பண்ணிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் எஃப்சி பண்ணிருக்காங்க. நாலு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. நாலு டயர் புதுசு, ஏசி ஒர்க்கிங். ரொம்ப ரொம்ப கம்மியா ஒண்ணு வண்டி தான். ஒரு பெரிய ஆள்கிட்ட இந்த வண்டி நேரில் வாங்காத யாருன்னு சொல்றேன், அவ்வளவு டாப்பா இருந்துச்சு வண்டி. சூப்பரா இருக்கும். இனோவா ஒண்ணு வந்திருக்கு அப்டேட்ல. Top model, A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷனு சுத்தி காமிப்பா. வண்டி பக்கா கண்டிஷன்ல இருக்கும், தெளிவா இருக்குங்க. இருக்கிற குவாலிட்டி நல்லா இருக்கு. நாளைக்கு புக் வந்துச்சு, நாளைக்கு இதுல டீட்டெயில் வந்துடும். நாலு டயர் புது டயர், நாலு டயர் போட்டு ஒரு மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு வண்டி. பக்கா கண்டிஷனு. இப்படி வாப்பா, பக்காவா தெளிவா இருக்கு. ஒரு வேற லெவல்ல இருக்குங்க. ஒயிட் கலர்ல பக்காவா இருக்கும். நேர்ல வந்து பாருங்க. பேக் வைப்பரோட வந்துடும். பேக்லயே உங்களுக்கு வைப்பர் வந்துடும். டாப் மாடல் இனோவா ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி ஏழு கொடுத்துருக்கேன், ரெண்டாயிரத்தி ஆறு கொடுத்துருக்கேன், ரெண்டாயிரத்தி எட்டு கொடுத்துருக்கேன், ரெண்டாயிரத்தி பதிமூணு பத்து கூட கொடுத்துருக்கேன். ஆனா ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு எட்டுலாம் நிறைய இப்ப கொடுத்துன்னு வந்தேன். இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது வந்திருக்கு, அது இருபத்தி ஒன்பது வரைக்கும் எஃப்சியோட வந்திருக்கு. சூப்பரா இருக்கும். டென்ட் கிராச்சஸ் எதுவுமே இல்லை. இந்த இனோவா நிக்குமானு தெரியல. எட்டிக்கா கூட இதுமாதிரி தான் வந்துச்சு காமிச்சேன். காமிச்சது கடலூர் கஸ்டமர் வந்து எடுத்துன்னு போயிட்டாங்க. அதே மாதிரி இந்த இனோவா வந்திருக்கு. நாளைக்கு ஒன்னா டக்குன்னு வந்துருங்க. நான் வீடியோ போடாத முன்னே யாருன்னா ஒன்னா டக்குன்னு வந்து எடுத்துருங்க. வீடியோ போடுற மாதிரி நிக்காது. இனோவாலாம் சத்தியமா நிக்கவே நிக்காது. ஏன்னா நான் ஆயில் அடிக்காது. இந்த வண்டி இன்ஜினை நான் காமிச்சிடுறேன், ஸ்டிக் எடுத்து காமிச்சிடுறேன் பாருங்க. அடிச்சிச்சுன்னா வேணாங்க, நான் கூட வித்து கொடுக்க மாட்டேன், அடிக்கலன்னா தான் கொடுப்பேன். இனோவா சூப்பராக இருக்கு. ஆல்ரெடி இருக்கிற வண்டியை காமிக்கிறேன். எல்லா வண்டியுமே நம்மள்ட்ட தெளிவா இருக்கும், பக்கா கண்டிஷன் இருக்கும். ஒன்னு ஒண்ணு பிரைஸோட சொல்றேன், எல்லாமே பாத்துருங்க. ஒரு Shop Video மாதிரி தான் இருக்கிறது காமிக்கிறேன். இந்த வண்டி இன்ஜின் காமிக்கிறேன், இண்டிகா இன்ஜினை காமிக்கிறேன், இனோவா இன்ஜினை காமிக்கிறேன் பாருங்க. மத்தது நான் அனுப்புறேன். இப்ப இருக்கிற வண்டிங்க காட்டுறேன், எல்லாம் பாத்துங்க.
இந்த இண்டிகா பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னே இருக்கிற வண்டிங்களை காட்டுறேன். இந்த வண்டி பாருங்க, சூப்பரா இருக்கும், வேற லெவல்ல இருக்கு. ஜைலோ பக்கா கண்டிஷனுங்க. நாலு டயர் இதுவும் புதுசா இருக்கும். வண்டி நீட் அண்ட் குவாலிட்டி. பிஸ்மில்லா கார்ஸ்ல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், இல்ல கொடுக்க மாட்டோம். ரிவர்ஸ் கேமரா, டச் ஸ்கிரீன் எல்லாமே வந்துடும். பாருங்க, reverse camera, touch screen, touch screen எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. வண்டி பாருங்க, பக்காவா இருக்கு. நாலு ஐம்பது கேக்குறாரு. வாங்க, நேர்ல வாங்க. பக் நான் என்ன பண்ணமோ பண்ணி தரேன். வண்டி தெளிவா இருக்கும். இது சும்மா காட்டுறேன் ஒரு வண்டி இருக்குன்னு. ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இன்ஜின் வீடியோ தனியா வீடியோ போட்டிருக்கேன், வீடியோல பாருங்க. சூப்பரா ஒரு ஜைலோ இருக்கு. அடுத்த வண்டி காமிக்கிறேன் பாத்துங்க. அடுத்த வண்டி பாருங்க, மாருதி ஈகோ இருக்கு. இதுவும் நம்ம அப்டேட்ல இருக்கு. தெளிவா இருக்கு. சிங்கிள் ஓனருங்க, சிங்கிள் ஓனரு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ஒரே ஓனரு. வண்டி பக்கா கண்டிஷன் இருக்கும். நேர்ல வந்து பாருங்க. மூணாயிரம் ரூபாய் கேக்குறாரு. நேர்ல வாங்க. பக்காவா ஒரு தெளிவான வண்டி ஈகோ இருக்கு. அதுவும் வண்டி வந்து டோர் பீடிங் வந்து எல்லாம் டப்பு டப்புன்னு கரெக்டா க்ளோஸ் ஆகும். நல்லா இருக்கு. இந்த வண்டி அப்டேட் இருக்குன்னு காட்டுறேன். அடுத்தது பாருங்க, நம்மள்ட்ட ரெனால்ட் டஸ்டர் இருக்குங்க. ரெனால்ட் டஸ்டர் ரெண்டாயிரத்தி பாஞ்சுங்க, ரெண்டாயிரத்தி பாஞ்சு லாஸ்ட், ரெண்டே ஓனரு. கஸ்டமர் நாலு அறுபது கேக்குறாரு. ஃபுல் ஆப்ஷன், ஏர் பேக் கூட வந்துடும். செம்ம குவாலிட்டிங்க. லைட் செட்டிங்ல இருந்து எல்லாமே இருக்கும். நாலு டோர்லயும் A B S brake, central lock, air bag double. வண்டி பக்கா கண்டிஷன், ஃபுல் ஆப்ஷனு. வண்டி தெளிவா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. இருபத்தி ரெண்டு மைலேஜ் கொடுக்குது. தாராளமா இருபத்தி ரெண்டு கொடுக்கும். செட் எல்லாம் ஒர்க்கிங். வண்டி தெளிவா இருக்கு. பிஸ்மில்லா கார்ஸ்ல டீசல் வண்டி இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி இருக்கு. ஒரிஜினாலிட்டிலே இருக்கு. வண்டி தெளிவா இருக்கும். எல்லா வண்டி தான் இன்ஜினை காமிக்கிறேன். லாஸ்டா இன்ஜினை காமிக்கிறேன். வண்டிகளை மட்டும் இப்ப டீடைல் சொல்றேன் பாத்துங்க. அடுத்தது பாருங்க, என்ஜாய் சிங்கிள் ஓனருங்க. அது T N twenty five zero zero ஒன்பது, அது வண்டி போயிடுச்சு. இதுவும் T N twenty five one double seven four, இதுவும் நல்லா இருக்கும். நாலு டயர் புது டயரு, சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி பதினாலுங்க. வண்டி தெளிவா வச்சிருக்காங்க. ஒரு நீட் அண்ட் குவாலிட்டி, ஒரு நல்ல சாமி பக்தி ஆளுக்கு ஆள் வச்சிருங்க வண்டி இது. பக்கா கண்டிஷனு. இத பாருங்க, வண்டியே தெளிவா இருக்கும். டேஷ்போர்ட்ல இருந்து எல்லாமே கிளீனா இருக்கும். Full option, A C, power steering, power இந்த சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடும். எர்டிகாக்கு வர ஒரே இன்ஜின் தான். எர்டிகாக்கு இதுக்கு இன்ஜின் ஒண்ணு தாங்க, வேற வேற இன்ஜின் இல்ல. குவாட்ரா ஜெட் ஒரே இன்ஜின் தான். உங்களுக்கு மைலேஜ் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு கொடுக்கும். டீசல் வண்டி, எட்டு பேர் போலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் எஃப்சி இருக்கு. எல்லாமே கரண்ட்ல இருக்க வண்டி. இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்கு. கஸ்டமர் நாலு ஐம்பது கேட்கறாரு. நேர்ல வாங்க, முன்ன பின்ன பேசி வாங்கிறேன். வண்டி கிளீனா இருக்கு. அந்த என்ஜாய் இல்ல, இது வேற என்ஜாய். ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனருங்க. மேல கேரியரோட வந்துடும். வண்டி நீட்டா இருக்கும். பிஸ்மில்லா கார்ஸ்ல இதுவும் இன்ஜினை காமிச்சிடறேன். இன்ஜின் வீடியோ ஃபுல்லா காமிக்கிறேன். இப்போ வண்டிகளை பாத்துங்க. அடுத்த வண்டி பாருங்க, டவரா. நான் நெல்லூர் வரைக்கும் போயிருந்தேன். எட்நூறு கிலோமீட்டர் போயிட்டு ஆயில் ஸ்டிக் எடுத்து ஐநூத்தி முப்பது கிலோமீட்டர்ல காமிச்சேன். ஆயில் ஸ்டிக்கு அடிக்கல. ஸ்டிக் எடுத்து பார்த்தேன், ஆயிலே அடிக்கலங்க. ஐநூத்தி முப்பது கிலோமீட்டர் பதினேழு கொடுக்குதுங்க. பதினேழு தாராளமா கொடுத்து ஏசி போட்டு. ஆனா பதிமூணு பேர் போலாம், நாங்க பன்னெண்டு பேர் போனோம். வண்டி பெரிய வண்டி டவரா, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு ஓனரு. ஒரு அஞ்சு அறுபது வரைக்கும் பண்ணி தரேன். Full option, A C, roof A C, power window எல்லாம் வந்துடும். பக்கா கண்டிஷன் வண்டி. ஒரு அஞ்சு அறுபது. நேரில் வாங்க, என்ன பண்ண முடியுமோ அதுக்கீழே நான் பேசி வாங்கி தரேன். வண்டி கிளீனா இருக்கு, நல்லா இருக்கு. டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டி. இதுவும் இன்ஜினை காமிக்கிறேன். எப்பவுமே இன்ஜினை காமிச்சு தான் வீடியோ போடுவோம். எல்லாமே காமிக்கிறேன் பாருங்க.
அடுத்தது பாருங்க, நம்ம டாடா ஜஸ்ட் இருக்கு. இதுவும் சூப்பரா இருக்கு. மைலேஜ் செம்மையா கொடுக்குது. நல்ல வண்டிங்க, பக்கா கண்டிஷன் இருக்கு. இதுவும் நம்மள அப்டேட்ல இருக்கு. நாலே கால் கேக்குறாங்க. ஏர் பேக் வண்டி, top model, full option, Quadrajet Swift Dzire வர அதே இன்ஜின் தான். வண்டி கிளீனா இருக்கும், பக்காவா இருக்கும். ஷாப்பிடுனால டக்கு டக்குன்னு முடிக்கிறேன். இன்ஜினை தனியா காமிக்கிற எல்லா வண்டியும் பாருங்க. பாருங்க, ஹுண்டாய் சாண்ட்ரோ இருக்குங்க. சாண்ட்ரோல எக்ஸோ, எக்ஸ்எல் இல்ல, X O top model, A C, power steering, power window, central lock எல்லாம் வந்துடும். பேக் வைப்பரோட வந்துடும். வண்டி பக்கா கண்டிஷனுங்க. ஷோரூம் கண்டிஷன். ரெண்டாயிரத்தி எட்டு, இருபத்தி எட்டு வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. எஃப்சி பண்ண வண்டி எல்லாமே கரண்ட்ல இருக்கு. நீட்டா இருக்கு வண்டி. வந்து நேர்ல பாத்தீங்கன்னா விட மாட்டீங்க. நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடும். வண்டி பக்காவா இருக்கு. கஸ்டமர் ஒன்னு எண்பது வரைக்கும் பண்ணி தரேன். நேர்ல வந்து பாருங்க. எல்லாம் கரண்ட்ல இருக்க வண்டி. ஃபுல் ஆப்ஷன், பேசிக் மாடல் இல்ல, டாப் மாடலு. இதுலயே பேசிக் மாடல் கம்மி ரேட் வரும். அது பாருங்க, டாப் மாடலு. வண்டி நீட்டா இருக்கும். டயர்ல இருந்து எல்லாமே பக்காவா இருக்கும். ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வருங்க. ஆல்டோ பாருங்க, சூப்பரா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு. கஸ்டமர் ரெண்டு நாற்பது இருக்கும் கேட்டு இருந்தாருங்க. ரெண்டு முப்பது முடிச்சு கொடுக்குறேன். A C, power steering, power window, central lock, roof எல்லாம் வந்துடும். பக்கா கண்டிஷனுங்க. A C, power steering, power window, central lock வந்துடும். ரிமோட் கீயோட இருக்கு. அறுபத்தி நாலாயிரம் கம்பெனி சர்வீஸ்க்கு வண்டி. செட்டுலாம் பக்கா இருக்கும். லேடிஸ் பேர்ல தான் இருக்கு வண்டி. சூப்பரா இருக்கு. ரெண்டு முப்பது இருக்கும் பண்ணி தரேன். இதுவும் இன்ஜினை காமிக்கிறேன், பாத்துங்க. அடுத்தது பாருங்க, டாடா விஸ்டா இருக்குங்க. டாடா விஸ்டா ரெண்டாயிரத்தி பதிமூணு வண்டி நல்லா இருக்கும், நீட்டா. நேரில் வந்து பாருங்க. ரெண்டே கால் இருக்கும் முடிச்சு தரேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டே owner, A C, power steering, power window, central lock எல்லாம் வந்துடும். வண்டி ரிமோட் கீயோட இருக்கு, நல்லா இருக்கு. ரெண்டு ஓனர்ல இருக்கு. ரெண்டே கால் இருக்கும் பண்ணி தரேன். வண்டி நீட்டா இருக்கும், எல்லாமே கரெக்ட்ல இருக்கு. பக்கா கண்டிஷன்ல ஒரு தெளிவான வண்டியும் இருக்கு. அடுத்தது பாருங்க, மாருதி ஜென் எக்ஸ்ல இருக்கு. சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனரு. நாலு டயர் புது டயரு, ஒரே ஓனர்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ஒரு ஓனரு. சூப்பரா இருக்கு. ஏசிலாம் இதுல வேற லெவல் வருங்க. பக்கா கூலிங் வரும். வண்டி தெளிவா இருக்கு. Full option, V X I top model, பக்கா கண்டிஷன். நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாம் வந்துடும். வண்டியோட ரேட் பாருங்க, பக்காவா இருக்கிற வண்டி. நான் ரெண்டு முப்பதுக்கும் பண்ணி தரேன். ஒரே ஓனரு. நேர்ல வாங்க. அதுக்கு ஒன்றும் கம்மி பண்ணாலும் பேசி வாங்கி தரேன். ஒரு ரெண்டு இருபது, ரெண்டு பாஞ்சு இருக்கும், இது பேசி வாங்கி தரேங்க. வண்டி நீட்டா இருக்கும். ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு இது நான் வாங்கி தரேன். ஃபுல் ஆப்ஷனு நல்லா இருக்கு. சிங்கிள் ஓனரு, பக்கா கண்டிஷன் இருக்கும். செரி ரெட் கலரு. நேர்ல வந்து பாருங்க. என் ஷாப் என்ன பெருசா தாங்க இருக்கும். அதே குறைக்கிறதுனால தான் டக்கு டக்குன்னு காமிக்கிறேன் நானு. எல்லா வண்டியும் தெளிவா இருக்கும். இப்ப எல்லா வண்டியும் இன்ஜினை காமிக்கிறேன். எல்லாமே ஒரே டைம் பேனட் ஓபன் பண்ணி, எல்லாமே ஒரே டைம் ஸ்டார்ட் பண்ணி, எல்லாத்துலயும் டக்கு டக்குன்னு ஸ்டிக் எடுத்து காமிக்கிறேன். ஆயில் போக அடிக்காது. உங்க ஊர்ல போய் ஸ்டிக் எடுத்து பாருங்க, அடிக்காதுங்க. அடிக்கிற வண்டி கொடுக்க மாட்டோம். இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுங்க, சிங்கிள் ஓனரு. கஸ்டமர் சொன்னது ரெண்டு முப்பத்தஞ்சு ரூபாய் சொல்லியிருந்தாரு. சார் நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டு பத்து போட்டு வீடியோ போட்டிருக்கீங்க, ரெண்டு ஓனர்லான்னாரு. இது ஒரே ஓனர், ரெண்டு முப்பத்தஞ்சு சொன்னாரு. அதெல்லாம் போகாதுங்க. ரெண்டு பத்து இருக்கும். ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி தரேன். சென்ட்ரலா கூட இருக்கு. ஏசி, ஏசி வந்துடும், சென்ட்ரல் லாக், ரிமோட் கீ ஓட வண்டி இருக்கு. பக்கா கண்டிஷன் இருக்கு. Single owner. அவர் கேட்கறது ரெண்டு முப்பத்தஞ்சு, நான் ரெண்டு பத்து இருக்கும் வாங்கி தரேன். கம்பெனி வந்து ஹெட்லைட்டுங்க இது. இந்த மாதிரி பிளாக் வர்றது வந்து கம்பெனிலே பிளாக்கோட வரும் அந்த ஹெட்லைட். இப்ப வெளியே வாங்கிட்டப்ப ஒயிட் வரும் அதுல. இது கம்பெனில வந்த ஹெட்லைட்டு இன்னும் அதே வச்சிருக்காங்க. வண்டி தெளிவா இருக்கு, பக்கா கண்டிஷன் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ் tiruvannamalai வண்டியே நல்ல கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டு பத்து இருக்கும் வாங்கி தரேன். டயர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. ஏசி வேற லெவல்ல. கிலோமீட்டர் எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் இருக்கு. டீசல் வண்டி முப்பத்தி ரெண்டு இருக்கும். எஃப்சி வந்துட்டு இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இப்பதான் போட்டிருக்காங்க. இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. வண்டி இன்ஜினை காமிக்கிறேன் பாத்துங்க. பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்தாச்சு. ஆயில் அடிக்காது. அடிக்கிற வண்டி கொடுக்க மாட்டேன். தமிழ்நாட்டுல இது மாதிரி Shop Video எல்லா வண்டியும் ஸ்டிக்கர் எடுத்து காமிக்க மாட்டாங்க. அதை ரேடியேட்டர் பேனட்டை ஓபன் பண்ணி நான் காமிக்கிறேன். மொத்த வண்டியும் காமிக்கிறேன், நான் பாத்துங்க. இந்த பாருங்க, ஆயில் அடிக்காது. இந்த விரல் வைக்கிறேன், வேற ரேஸ் பண்ணு. சுத்தமா இருந்தா கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. ஆயில் எதுவுமே தள்ளாதுங்க. தள்ளாத வண்டி தான் என் ஆபீஸ்க்குள்ள வரும். ரேஸ் பண்ணுவா. இன்ஜின் சுத்தமா இருக்கும். பாருங்க, பக்கா கண்டிஷனுங்க. இன்ஜினு தெளிவான வண்டி. Bismillah cars நம்பி வாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு பக்காவா இருக்கு இன்ஜினு. மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான இண்டிகா பாருங்க. ஸ்டிக் எடுக்கிற இன்னும் இதோட புக்கே வரல. ஆனா நம்ம முன்னாடியே காமிச்சிடுறேங்க. என் மக்களை காமிக்கணும், நல்லா தான் எடுக்கலாம். வண்டி தூசியோட இருக்கு பாருங்க. ஒன்னும் நான் தொடக்க கூட இல்ல. ஸ்டிக் எடுத்தாச்சு. இந்த கை வைக்கிறேன் பாத்துங்க. ஆயில் வச்சுதான் எடுக்க வேணாம். இப்பதான் நானே பாக்குறேன், அடிக்குதா இல்லையான்னு இதை பாத்துடலாங்க. ரேஸ் பண்ணுவா. ஆ ரேஸ் பண்ணுவா. ஆயில் அடிக்கலங்க, பரவாயில்ல, பக்கா கண்டிஷன்ல இருக்கு இன்ஜினு. வா, நம்ம செக் பண்ண எப்படி பண்ணுவோம், அது மாதிரி ரேஸ் பண்ணுவா. ஆயில் அடிக்கலாம் பாக்கலாம். அடிக்கலாங்க, சுத்தமா இருக்கு. காமிமா, இன்ஜின் தெளிவா இருக்கு. ஆ ரேஸ் பண்ணுவா. பக்கா கண்டிஷனு, இன்ஜின் வேற லெவல்ல இருக்கு. இன்னும் ரேட் கூட எனக்கு தெரியல. வந்தவொடனே இன்ஜினை காமிக்கிறேன். வண்டி தெளிவா இருக்கு. அப்புறமா நான் உங்களுக்கு எல்லாமே சொல்றேன், டீட்டெயிலா பாத்துங்க. ஜெயில ஸ்டிக்கர் எடுத்திருக்கேன். ஆயில் அடிக்காது. எல்லா வண்டியும் காமிக்கிறேங்க நீங்க. இந்த பாருங்க, கை வைக்கிறேன், பக்காவா இருக்கும், தெளிவா இருக்கும். அதை பாருங்க. ரேஸ் பண்ணுப்பா. ஆஹ் ரேஸ் பண்ணுப்பா. சுத்தமா கொடுத்துடணுங்க. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்க கூடாது. என்ன பொறுத்த இருக்கும் தெளிவா கொடுப்பேன். பக்கா கண்டிஷன்ல இருக்கு இன்ஜினு, பக்காவா இருக்கு. ஜெயிலோ மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான வண்டிங்க. இப்ப இது பாருங்க, இதுக்கு இன்ஜின் இங்க வராது, ஆனா சீட்டு கீழே வரும். அதுவும் காமிச்சிடறேன். சுத்தமா இருக்கும் வண்டி, பாத்துங்க. நீ அப்படி வாமா, அப்பதான் தெரியும். தெளிவா கொடுப்பேங்க. தெளிவு இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டேன். பிரேக் வச்சுக்கோமா கரெக்டா. தெளிவு இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டேன். இதை பாருங்க, ஸ்டிக் எடுக்கிறேன். ஆயில் அடிக்காது. அடிக்கிற வண்டி என் ஆபீஸ்ல வராதுங்க எப்பவுமே. இதை பாருங்க, ரேஸ் பண்றேன்.
ஏன் இந்த வண்டி காட்டலன்னு குறை இருக்கணும்? அதெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லா வண்டியும் காட்டுறோம், எல்லாமே காமிச்சிடும். பக்கா கண்டிஷன் ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனரு, வண்டி தெளிவா இருக்குங்க. அடுத்து ரெனால்ட் டஸ்டர், ஆயில் ஊத்துறதும் அதுல தான், ஸ்டிக் எடுத்து பார்க்கறது அதுல தான். இது மாரி யாருமே இந்த வண்டியை காட்ட மாட்டாங்க. ஏன்னா ஆயில் அடிக்குது நிறைய வண்டிங்கள. என் வண்டியில காமிக்கிறத பாருங்க, எவ்வளவு பெரிய மூடி இருக்குன்னு. ஆயில் அடிக்காது, அடிக்காத வண்டி தான் நம்ம கொடுப்போம். இதுக்கு வந்து விர வைக்க முடியாது, கை தான் வைக்கணும் பெருசா. இதை வச்சு காமிக்கிறேன். ஆ ரேஸ் பண்ணுவா. ஆயில் அடிக்காதுங்க, அடிச்சா கொடுக்க மாட்டேங்க. தெரியுதுங்களா? கையில இருக்க அந்த அடையாளம் தான் தவிர இதுல புள்ளி வீதா பாருங்க, ஆயில் அடிச்ச புள்ளி அதுதான் இருக்காது. பக்கா கண்டிஷன்ல இருக்கும். ஒரு தெளிவான வண்டிங்க. ரேஸ் பண்ணுவா. நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி பாஞ்சு, ரெண்டே ஓனரு, வண்டி பக்காவா இருக்குங்க. இது கூட ஸ்டிக் எடுத்தாச்சு. ஆயில் இருக்கான்னு பாத்துங்க, ஸ்டிக்ல கரெக்டா இருக்கும் லெவலு. இப்ப நான் கை வச்சு காமிக்கிறேன், அடிச்சா நிக்க வைக்க மாட்டேன். ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் என்ஜாய். ரேஸ் பண்ணுப்பா. ஆ ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காது, அடிக்கிற வண்டி கொடுக்க மாட்டோம். ஒரு தெளிவானதான் கொடுப்போம். ரேஸ் பண்ணுப்பா. பக்கா கண்டிஷனுங்க, சிங்கிள் ஓனர், ஒரே ஓனரு. நாலரை கேக்குறாங்க, பக்காவா இருக்குங்க வண்டி. பாருங்க, ஸ்டிக் எடுத்தாச்சு. டவேரா ரெண்டாயிரத்தி பதிமூணு சொன்ன அந்த வண்டி, இது கூட ஆயில் அடிக்குதான்னு பாத்துக்கலாம். பக்கா கண்டிஷன் இருக்கும், அடிக்காதே. ரேஸ் பண்ணுப்பா. ஆ நல்லா ரேஸ் பண்ணுப்பா. ஆ ஒண்ணும் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காதுங்க, சுத்தமா இருக்கும். இருந்தாதான் நம்ம கொடுப்போம். ஆ ரேஸ் பண்ணுப்பா. தெளிவா பக்காவா ரேஸ் பண்ணுப்பா. ஸ்டிக் காமிக்கிற பாருங்க, பக்கா கண்டிஷனுங்க, தெளிவுங்க வண்டி, பக்கா கண்டிஷன் இருக்கும். அந்த டவரா மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு வண்டி. ஸ்டிக்கர் ஆயில் இருக்கா பாத்துங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்க. இதுலயும் காமிச்சிடறேன், ஆயில் அடிக்காது. குவாட்ரா ஜெட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டே ஓனரு, டாப் மாடல். இதை வர வைக்கிறேங்க. இதுமா ஆ ரேஸ் பண்ணுவா. ஆ ரேஸ் பண்ணுவா. ஆயில் எதுவுமே அடிக்காது, கிட்ட காமிமா. பக்கா கண்டிஷனுங்க, ரேஸ் பண்ணுவா. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. இந்த பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்தாச்சு. ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டி ரெண்டாயிரத்தி எட்டு, இருபத்தி எட்டு வரைக்கும் கரண்ட்ல இருக்கு, எப்சி கரண்ட்ல இருக்கு, ரெண்டே ஓனரு, ஒன்னு எண்பது கேக்குறாங்க. ரேஸ் பண்ணி காமிக்கிறேன். ஆயில் அடிக்காது, ரேஸ் பண்ணுப்பா. இன்ஜின் நூறு சதவீதம் இருக்குங்க இந்த வண்டியில. ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காதுங்க, அடிக்கிற வண்டி என் ஆபீஸ்ல வராது. ரேஸ் பண்ணுப்பா.
சுத்தமா இருக்கு, இன்ஜின் தெளிவா இருக்கு, பாடி ஒரிஜினாலிட்டி இருக்கு, வண்டி செம்ம குவாலிட்டிங்க. நேரில் வந்து பாருங்க, ஃபுல் ஆப்ஷன். இதுவும் ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டிங்க, லேடிஸ் யூஸ் பண்ண வண்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டே ஓனர், ரெண்டு முப்பது சொன்னாங்களா அந்த வண்டி. இந்த பாருங்க, ரேஸ் பண்ண சொல்றேன், பக்கா கண்டிஷனா இருக்கும். ஆ ரேஸ் பண்ணுப்பா. ஆ நல்லா பண்ணுப்பா. நல்லா பண்ணாதாங்க நல்லா தெரியும் ஆயில் அடிக்குதா இல்லையானே. அதுக்காக தான் நல்லா ரேஸ் பண்ண சொல்றோம். ரேஸ் பண்ணுப்பா. பக்கா கண்டிஷன், ஆயில் அடிக்காது, இன்ஜின் சுத்தமா இருக்கும். அதை பாருங்க, புது வண்டி பாக்குற மாதிரி இருக்கும். ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வாங்கி தரேன். டாப் மாடல் வண்டி தெளிவா இருக்குங்க. அடுத்து பாருங்க, விஸ்டா காமிக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு போட்டாங்களே, பக்கா கண்டிஷன். இதுவும் அடிக்காதுங்க. எந்த வண்டியா லைவ் வீடியோ, இது வந்து லைவ் வீடியோ நடந்துக்கிட்டு இதுல எல்லாம் மறையவே இல்லை, எல்லாமே ஓப்பனா காமிக்கிறேன். இத பாருங்க, கை வைக்கிறேன். ஆ ரேஸ் பண்ணுவா, ஆயில் அடிக்காது, நல்லா பண்ணுவா. ஆயில் அடிக்காதுங்க. அடிக்கிற வண்டி என் ஆபீஸ்க்குள்ள வராது. ஒரு தெளிவான வண்டி, ரெண்டாயிரத்தி பதிமூணு ஃபுல் ஆப்ஷன், ரெண்டே கால் வரைக்கும் முடிச்சு தரேன். பக்காவா இருக்கு. குவாட்ராஜெட் விஸ்டா ரெண்டாயிரத்தி பதிமூணுங்க, top model, single owner Maruti Zen எக்ஸ்ல சொன்னாங்கல்ல, அந்த வண்டி தாங்க. ஃபுல் ஆப்ஷனு, வண்டி பக்கா கண்டிஷனு. இதோட பிரைஸ் பாருங்க, ரெண்டு முப்பது சொல்றாங்க, ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய் பண்ணி தரேன். இதுவும் கை வச்சு காமிக்கிறேன். பக்கா கண்டிஷனுக்கு, ஆயில் அடிக்காது. அடிச்சா நாங்க நிக்க வைக்க மாட்டோம். விரல் போக மாட்டேங்கம்மா, இடிக்குதாங்க. ஆ ரேஸ் பண்ணுவா. ஆ பண்ணுவா. ஆயில் அடிக்காதுங்க, தெளிவான வண்டி, பக்கா கண்டிஷன் இருக்கு. இதை பாருங்க, கிட்டே காமிக்கிறா, ரேஸ் பண்ணுவா. ஆயில் அடிக்காது, நீட்டா இருக்கு. ரெண்டு பாஞ்சு இருக்கும் பண்ணி தரேன். ஒரே ஓனர். இண்டிகா அது இன்டீரியர் எல்லாம் காட்டலங்க. இவ்வளவு நேரம் இன்ஜின் வீடியோ காமிச்சேன், இப்போ இன்டீரியர் காமிச்சிடுறேன், பாத்துருங்க. வண்டி நீட்டா இருக்கு. பதினேழு லாஸ்ட், பக்கா கண்டிஷனுங்க, ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. ஏசிலாம் ஃபுல் கூலிங்கு, ஷீட் கவர்லாம் நல்லா இருக்கும். வண்டியே தெளிவா இருக்குங்க, பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. சென்ட்ரல் லாக்கோட வந்துட்டு வண்டி நீட்டா பக்கா கண்டிஷன் இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, நல்லா இருக்கும். அந்த பாருங்க, சென்ட்ரல் லாக்கோட இருக்கு. லாக் ஆகுது, ரீஸ் ஆகுது பாருங்க. லாக் ஆகுதுங்களா, ரீஸ் ஆகுதுங்களா? பக்கா கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுங்க, பதினாறு தான் நிறைய வண்டி கொடுத்துருக்கேன். இப்போ பதினேழு வந்திருக்கு. இது இருங்க, இதை பிச்சு பார்த்துடலாம், ஒரிஜினாலிட்டி இருக்கான்னு. அதுவும் ஒரிஜினாலிட்டி பக்காவா இருக்கு. அந்த பஞ்சிங்கோட ஒரிஜினாலிட்டி கரெக்டா இருக்கு. ஒரு ஒரு வண்டியில நம்ம பிச்சு காமிப்போம், தெளிவா இருக்கு. ஷாப்பிடினால அதெல்லாம் ஏற்கனவே காமிச்சிருப்போம். அந்த வண்டிங்க பாருங்க, நீட் அண்ட் குவாலிட்டி. வாங்க, நேர்ல வாங்க. ரெண்டு பத்து இருக்குது பண்ணி தரேன். ரெண்டு பத்து கிலோ அவரும் கொடுக்க மாட்டாரு. ஏன்னா அவர் ரெண்டு முப்பத்தஞ்சு கேட்கறாரு. நம்மள்ட்ட வந்தா நல்ல பொருள் வரும், நல்ல பொருள்லாம் வராது. சுத்தமா இருக்கிற வண்டி, பக்கா கண்டிஷன் இருக்குங்க.
நீட்டா பக்காவா இருக்குங்க. ஒரு தெளிவான வண்டி டாடா இண்டிகா. ரொம்ப நாள் ஆயிடுச்சு இண்டிகாவே வரத்தில்லை இப்போ. Bismillah cars நம்பி வாங்க. டயர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு வண்டியில. ரெண்டு பத்து இருக்கு, எப்படியாவது வாங்கி தரேன். சென்ட்ரல் லாக்கோட சொன்னாங்களே ரிமோட்டோட இருக்குன்னு, ரிமோட்டோட நிறைய வண்டி இது வராது. எல்லாமே ஒர்க்கிங்கு நீட்டா இருக்கு. நம்பி வாங்க, நல்ல பொருள் கொடுக்குறேன். இது இனோவா இன்டீரியர் காட்டுறேன் பாத்துங்க. இனோவா வேற லெவலுங்க. இது இருங்க பேனட் மூடி காமிக்கிறேன். இனோவா பாருங்க, வேற லெவல் இருக்கும். ஜம்முன்னு போலாம். ஒரு விஐபி லுக்ல இருக்க வண்டி சூப்பரா இருக்கு. டாப் மாடலு, நீட் அண்ட் குவாலிட்டியில இருக்கு. நாளைக்கு தெரிஞ்சிடும். அதுக்குள்ளே அண்ணா ஆனாலும் நேர்ல வாங்க. பக்கா கண்டிஷனுங்க. உள்ள பாருங்க, நீட்டா இருக்கு பாருங்க. இதாங்க தெளிவுன்றது. இந்த தெளிவு இருக்கு பாருங்க வண்டியில பக்கா. அந்த டேஷ்போர்ட்லாம் பாருங்க, எவ்வளவு ஒரிஜினாலிட்டி கிளீனா இருக்குன்னு. கிலோமீட்டர் ரொம்ப கம்மி தான் ஓடி இருக்கு, ஒண்ணு சில்லறை தான் ஓடி இருக்கு. இந்த பேக் சைடும் பாருங்க, விஐபி வண்டி இது. விஐபி லுக்கு அப்படியே இருக்கும், நீட்டா இருக்கும். அந்த ஒரிஜினாலிட்டி இருக்குங்க எல்லாமே. பக்கா கண்டிஷனுங்க வண்டி. பின்னாடி பாத்துருங்க, எல்லாமே கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். ஒரு தெளிவான வண்டி வந்திருக்கு இனோவா. நாளைக்கு வீடியோ போடுறேன், இதுல காமிக்கிறேன் பாத்துங்க. இன்ஜினும் காமிச்சிருக்கேன் பாத்துங்க. இப்போ உங்களுக்கு எல்லா வண்டியும் காமிச்சிருக்கேன். ஷாப் வீடியோல மொத்தமா இன்ஜினை திறந்து என்ன மாதிரி தமிழ்நாட்டுல யாருமே காமிச்சிருக்க மாட்டாங்க. ஒருத்தர் காமிச்சாங்களா சொல்லுங்க. இதே மாதிரி மொத்த வண்டிகளையும் ஏ டு ஜெட் வண்டிகளை திறந்து காமிச்சிருக்காங்களா சொல்லுங்க. பதினாலு வண்டி இன்னைக்கு வீடியோ போட்டிருக்கேன். பதினாலு வண்டி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். மற்ற இடத்துல பதினாலு வண்டி நீங்க பாத்தீங்கன்னா பாஞ்சு வண்டி பாத்தீங்கன்னா ஏழு வண்டியில ஆயில் அடிக்கும், ஏழு வண்டியில அடிக்காது. ஆனா என்கிட்ட அப்படி இல்ல, ஒரு வண்டியில அடிக்காது, ஒரு வண்டி கூட அடிக்காது. அடிக்காத வண்டி தான் நான் தருவேன். நான் ஓன் யூஸ் கேட்டா எப்படி வைப்போமோ அதே மாதிரி தான் என் மக்கள் கொடுப்பேன். என்னை நம்பி வர எல்லாருக்கும் முதல்ல ரொம்ப ரொம்ப நன்றி. Bismillah cars பாக்குறவங்களுக்கும் நன்றி. கமெண்ட் பண்றவங்க நான் ரொம்ப மதிக்கிறேங்க. என்னை மதிச்சு என்னை கமெண்ட் பண்றீங்க, பண்ணினே வாங்க. பண்றவங்களுக்கு ரொம்ப நன்றி. ரீப்ளை என்னால பண்ண முடியல, எனக்கு ஒர்க் அதிகம், அதனால தான் நான் பண்றதில்லை. இதுல நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வாட்ஸ்அப் குரூப்ல நாலு லட்சம் பேர் இருக்காங்க. நாலு லட்சம் பேரும் எனக்கு சூப்பரா பண்றீங்க சார் நீங்கன்னு குரூப்ல மெசேஜ் போட்டுனே இருப்பாங்க. எல்லாம் நான் பார்ப்பேன், ஆனா பண்ண முடியாது. ஏன்னா அத்தனை லட்சம் பேருக்கு நான் ரீப்ளை பண்ண முடியல. அதனால தான் தப்பா நினைச்சுக்காதீங்க. என்ன நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்பேன். நேர்ல வாங்க, நல்ல நல்ல வண்டிக்கு வந்திருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. உங்களுக்கு எந்த வண்டி வேணுமோ வாங்க, பெஸ்டா கொடுக்குறேன், நம்பி வாங்க. நன்றிங்க.